அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை வானிலை நிலவரம். நேற்று இரவு எதிர்பார்த்த மழை அப்படியே பேஞ்சிகிட்டு இருக்கு டெல்டா கடற்கரை ஓரங்களில். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணுங்க. பட்டன் ஃபோன் வச்சிருக்கிற விவசாயிகிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. இதை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? இந்த உண்மையான அறிக்கை அப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எல்லாருக்கும் போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா அதை செய்யுங்க. ரைட்டு. நேற்று நைட்டேருந்து லேசான மழை தான், லேசான மழை. அதாவது வந்து கடலோரங்களில் வந்து தோப்புத்துறை நாகப்பட்டினத்தில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர், நாலு வேதப்பட்டி நாகை நூற்றி முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கோடியக்கரை நூற்றி இருபத்தி நாலு, கடற்கரை ஓரத்திலே வேளாங்கண்ணி நூற்றி பத்து, சீட்டுவாடி ராமநாதபுரம் எழுபத்தி ஒம்பது புள்ளி ஆறு, பாம்பன் அறுபத்தஞ்சி புள்ளி ரெண்டு, செலுவை சிவகங்கை நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டர். இது வந்து நேற்று இரவு பேஞ்ச கொஞ்சம் அதிகபட்ச மழை. ஓகேங்களா? பெரிய அதிமழை, கனமழை, அறுபது சென்டிமீட்டர் மழை எல்லாம் பெய்யும்னு சொன்னீங்களே, ஏன் பெய்யல? ரைட்டு, சரியான கேள்வி. அதாவது தாமதமாகியவரே தவிர தவிர்த்து விட்டு செல்லவில்லை. தாமதம் தாமதம் தான் ஆகுது, தவிர்த்து விட்டு போகலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப மெதுவாக நகருது. ஒரு புயல் வந்து நிலப்பகுதியில் வலுவடைகிறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். நிலப்பகுதியிலேயே வலுவடைஞ்சிடுச்சுன்னா இப்போ மேகக்கூட்டங்களை பார்க்கலாம். காலையில் எட்டரை மணி வந்து காரைக்கால் ரேடார் படம் இது. மேகக்கூட்டங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ரைட்டுங்களா? இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா, முல்லைத்தீவுக்கிட்ட வந்து தரையை விட்டு வெளியில் வரப்போகுது. அதாவது தரைப்பகுதியிலேயே அது புயலாக இருந்துச்சுன்னா, இது வந்து இப்போ கடலுக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அதாவது ஒரு தமிழில் நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்கும். அதாவது சும்மாவே தையா தக்கான்னு ஆடுறா, அவளுக்கு சலங்கை கட்டி விட்டா அப்படிம்பாங்க. அதை மாதிரி இப்போ அந்த நிகழ்வுக்கு சலங்கை கட்டி விட போகுது கடல் நீர். கடல் நீரில் இருக்கிற வெப்பம், அந்த வெப்பம் வந்து அதை இன்னும் வலிமையாக ஆக்கும். அதாவது வந்து இப்போ அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வேகம் போயிட்டுருக்குன்னா அது எண்பத்தஞ்சு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரும். அதாவது கடற்கரை ஓரங்களில் கொஞ்சம் காற்று இருக்கும். பெரிய மரத்தை முடிக்கிற பாதிப்பு அதெல்லாம் இருக்காது. ஷீட்டை கட்டும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காற்று இருக்கும். காற்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. ரைட்டுங்களா? அது வந்து ஒரு அறுபத்தஞ்சி எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்கும். இப்போ ஏங்க மழை பெய்யல, லேசாக அப்படியே பெஞ்சிக்கிட்டு இருக்கு, பெருசாக வந்து ஹைப் பண்ணிங்களே ஏன் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து த த கடலுக்கு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஒரு பதினோரு மணி, இப்போ நான் போட்டுட்ருக்கிறப்ப மணி ஒம்பது நாற்பது, பதினோரு மணி பதினொன்றரை கரெக்டாக, அதாவது மதியத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டம் ஆரம்பம் தான். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காற்றும் அதிகரிச்சிரும், மழையினுடைய வேகம் அதிகரிச்சிடும். நம்ம அந்த அறுபது சென்டிமீட்ரு சொன்னதில் நாளைக்கு இருபத்தி நாலு முப்பத்தி எட்டு எவ்வளோ மெதுவாக நகருதோ அதை பொறுத்து நாற்பது சென்டிமீட்ரு குறைச்சலாக நானூறு மில்லிமீட்ரு குறைச்சலாக டெல்டாவில் மழை இருக்கும். அதில் எந்த விதமான அபிப்பிராய பேதமும் இல்லை. அது குறைச்சலாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக என்ன கேட்பீங்க, என்ன சார் இந்த மாதிரி சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு. இல்லை உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லை, திரும்ப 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 நான் சொல்கிற விஷயம் இதுதான். இன்றைக்கி ஒம்பது நாற்பதுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயிரத்தி எட்டு ஹெச்பிஏ, அதாவது ஆயிரத்தி நாலு ஆயிரத்தி மூணுக்குள்ளே வருது. இது எப்போ தெரியுங்களா வருது? இன்றைக்கி ஒம்பது நாற்பது இப்போ இருக்குன்னு, அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு மணி மூணு மணி ஆகிடுது டெல்டாவுக்கு பேரலாக, அதாவது இணையான அது அச்சரேகைக்கு வர்றதுக்கு வந்துடுது. ஏன்னா மேற்க தான் காற்று குவிதல், ரைட்டுங்களா? அதனால் மதியம் வந்து அதிகனமழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படியே கொட்டி தீக்கும். என்னடா ஒரு மாதிரி ஹைப் பண்ணி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை, நடக்க போகிற விஷயத்த சொல்கிறேன். மதியம்லாம் மிக கனமழை இருக்கும், இரவும் மிக கனமழை இருக்கும். ஏன்னா நம்மளை அது கிராஸ் பண்ணி போகிறப்ப இது போயிட்டுருக்கிறப்ப பாண்டிச்சேரிக்கிட்ட ஒரு ஜர்க்கு கொடுக்குது. இது வந்து ஜிஎஃப்எஸும் பார்த்துட்டேன், இது வந்து zoom earth map, E C M F, இதெல்லாம் ஒரு நல்லபடியாக ஒரு வானிலை அறிக்கை சும்மா எடுத்தான் கவுத்தோன்னு சொல்லாமல் சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை நம்ம சொல்கிறோம். இது கடல் வெப்பம் எஸ்எஸ்டி அதிகமாக இருக்குது. நிச்சயமாக இது வந்து இலங்கையினுடைய தரைப்பகுதியை விட்டு வெளியில் வந்துச்சுன்னா அதிகமாக வீரியம் பெறப்போகுது. இது பாண்டிச்சேரிக்கிட்ட ஜர்க்காயி உள்ளே போய் அப்படியே கடந்து அரபிக்கடலுக்கு போய் அது வந்து மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் மழை தரப்போகுதா, இல்லை இது வந்து கடலுக்கு அப்படியே இணையாகவே நிலப்பகுதிக்கு இணையாகவே நகர்ந்து அது சென்னைக்கு போகிறதாக சில மாடல்கள் காட்டுது. எதா இருந்தாலும் இன்றைக்கி சாயங்காலம் ஆகிடும் அதனுடைய உண்மையான பாதை தெரிய. ஏன்னா மழை பெய்யறதும் மகேசனும் எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. பெரிய பெரிய வானிலை ஆய்வு மையத்தாலேயே எதுவுமே பண்ண முடியல. நம்ம வந்து ஒரு நாலு மாடலை வச்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி இருக்கிற S S D, E R waves, Kelvin waves, I T C S இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நம்ம சொல்கிறோம். அதை நம்ம இன்றைக்கி நேற்று சொல்லலை, ஒரு மாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீண்ட கால வானிலை அறிக்கையில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே இது நான் சொல்லிட்டேன். ரைட்டு, உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் முன்ன பின்ன இருக்கலாம். இதை தொடர்ந்து வானிலை அறிக்கையை பார்க்குறவங்களுக்கு தெரியும். ரைட்டுங்களா? இப்போ இந்த என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ மழை லேசாக இருக்குது. அதாவது மழைனாலே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க எல்லாம், நீங்கன்னு சொல்ல எல்லோரும் என்ன எதிர்பார்க்கணுன்னா அப்படியே கொட்டணும் எங்கே பார்த்தாலும். அதை ஒரு ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்ரு அவங்களுக்கு, அதாவது விவசாயிக்கு தெரியும் அதனுடைய பாதிப்பு. எவ்வளோ பேர் பின்னடவு நட்டவங்க தண்ணியில் கிடக்குறாங்கங்கிறது தெரியாது. பாதிக்க போகுதுங்கிறது வேறு விஷயம். நாளைக்கு மதியம் முடிஞ்சிட போது, அதுக்கப்புறம் வடிய போகுது, அப்புறம் திருப்பி இன்னொரு நிகழ்வு வரப்போகுது டிசம்பர் எட்டாம் தேதி. கொஞ்சம் விவசாயத்துக்கு இடைஞ்சல் தான். முதும் பயிர் வந்து இந்த காற்றடிச்சா சாஞ்சிருமோ, கொஞ்சம் சேதமாகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. இது வந்து பாண்டிச்சேரி கிட்ட ஒரு ஜர்க்கு ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து வேணால் எல்லாருமே வெண்டி மேப் பா பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் பேர். இது மரக்காணத்துக்கிட்ட கரையை கடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இருபது முப்பது நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரைட்டுங்களா? அதாவது வந்து மயிலாடுதுறைக்கும் மரக்காணத்துக்கும் எப்படின்னா நடக்க போகுதுங்கிறது வந்து இப்போ ஒரு பதினோரு மணிக்கு இது முல்லைத்தீவை விட்டு வெளியில் வந்து அது இன்டென்ஸ் ஆன பிறகு அதனுடைய வேகம் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் டிவி பார்க்குறதுக்கு கரண்ட் இருக்கா என்னன்னு தெரியும். ஏன்னா காற்று அடிச்சதுன்னா கரண்ட் அனுப்பி விட்டுருவாங்க. ரைட்டுங்களா? ஆனால் நேற்று சொன்ன மாதிரி தான் அந்த மருந்து மாத்திரைகள் வாங்கி வச்சுக்கிறது. இன்றைக்கி ஒரு பொழுது, நாளைக்கு ஒரு பொழுது, நாளைக்கு மதியம் வரைக்குமே இந்த மழை நீடிக்கும்னு நான் நினைக்கிறேன். காற்று வேணால் குறையலாம். இன்றைக்கி வந்து பீக்கான காற்று ஒரு வந்து எப்போன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மதியத்துலேருந்து இன்றைக்கி இரவு முழுக்க நாளைக்கு பகல் வரைக்கும் இருக்கும். ரைட்டுங்களா? இது வந்து ஜிஎஃப்எஸ் என்ன சொல்லுதுன்னா மாமல்லபுரத்துக்கிட்ட ஜர்க்காயி உள்ளே போகிறதா சொல்லுது. இது எப்படி வேணாலும் மாறும், அது நமக்கு பிரச்சனை இல்லை. டெல்டாவில் மழைங்கிறது உறுதி செய்யப்பட்டது. அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப என்ன சொல்லிகிட்டு இருக்கேன்னா உங்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்க வேண்டாம். வெளியில் போகாதீங்க. மதியத்துக்கு மேலே, அதாவது மத்தியானத்துக்கு மேலே மயிலாடுதுறை மாவட்டத்தை பேரலாக வந்துடும். அதாவது அதாவது இணையாக அந்த அச்சரேகைக்கு வந்துடும். அச்சரேகைக்கு வந்துட்டால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக காற்றுக்கு விதிகள் மேற்க இருக்கும். காற்று வந்து சுற்றி அங்கே வந்து இழுக்கும். இழுக்கிறதுனால காற்று கொஞ்சம் கரெக்டாக நம்மள்கிட்ட வந்து அது கிராஸ் பண்ணி போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு மேற்கேருந்து கிழக்கு அடிக்கிறாது, கிழக்கேருந்து மேற்கு அடிச்சு அப்படியே ஆப்போசிட்டாக மாறிக்கும். டக்குன்னு ஒரு நிசப்தம் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல வந்து உடனே புயல் கரையை கடந்துருச்சுன்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் நினைக்கிறது. புயல் இல்லை, ஒரு தாழ்வு மண்டலம், ஒரு சின்ன புயல் தானே, முன்ன நீங்கள் நினைக்கக்கூடாது. திருப்பி வந்து காற்று வரும். அதனால் ஜஸ்ட் ஒரு கொடையை பிச்சுக்கிட்டு போகிறதுன்னு வச்சிங்களேன், ஒரு மரம்லாம் முறிக்க வேணாம், கொடையே பிடிச்சிட்டு போக முடியாது. சாதாரண கொடையை, ஏற்கனவே இருக்கிற மான்மார் கொடையை அப்போ இருக்குது இல்லை, சாதாரண கொடை லேசாக ஒரு காற்றுக்கு அப்படியே மேலே தூக்கிக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதில் எந்த விதமான சந்தேகமாக இல்லை இல்லை. ஏன்னா அஞ்சுவதற்கு அஞ்சாமை பேதமை. அதாவது பயப்படுறதுக்கு பயப்பட்டு தானே ஆகணும். அதனால் நிச்சயமாக இந்த புயல் வலுவடையும். இப்போ ஏன்டா லேசாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆகலையேன்னா பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் பார்ப்பீங்க. பதினோரு பன்னெண்டு மணி வச்சிங்களேன், நான் அதிகபட்சமாக பன்னெண்டு பன்னெண்டரைக்கெலாம் இது வந்து அதிகமான மழை, அதிகமான காற்று உங்களுக்கு இருக்கும். அதாவது நம்ம டெல்டா மாவட்டங்களுக்கு இது சென்னை வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி மாலை தான் தெரியும். ஆனால் சென்னையில் நிச்சயமாக மழை இருக்கும். அதீத கனமழையெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியுமா அப்படிங்கிறது வந்து கிட்ட போனாது தான் தெரியும். ஏன்னா என்ன மிக்ஜா மாதிரி அப்படியே ஓரமாக போய் நின்று செய்யுமான்னு அப்படிலாம் தெரியல. இன்றைக்கி கொஞ்சம் அது அதாவது ஒரு ஜர்க் கொடுத்து ஜர்க்கு கொடுத்து போகுது அது. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிக் நின்று நின்று நிற்கிறதுனால நீண்ட நாளுக்கு நீண்ட நேரம் அதிதீவிர கனமழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் செய்தி. திரும்ப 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 சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஏன் இப்போ மழை பெய்யலைங்கிறதுக்கு உங்களுக்கு செய்தி சொல்லிட்டேன். நிலப்பகுதியை விட்டு அது வரப்போகுது, இப்போ சலங்கை கட்டிக்க போகுது. ஏற்கனவே ஆடிக்கிட்டு இருக்கிறது இப்போ சலங்கை கட்டிக்கிச்சுன்னா இன்னும் கடுமையான சத்தத்தோடு ஆடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எப்படி இருந்தாலும் நாளைக்கு மதியத்துக்குள்ளே இந்த நிகழ்வு முடிஞ்சு போயிடும். ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்திட்டு போக போகிறது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து செய்தி. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது சென்டிமீட்டர் மழை குறைச்சலாக டெல்டா மாவட்டங்களில் பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை அதுக்கு மனசை தேத்திங்க. வடி வைக்கிறதுக்குள்ள சில மேட்டுப்பானம்லாம் நல்ல உயரமாக இருக்குது, அவங்களுக்குலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வெண்ணடவு, புதுசாக நட்டவங்க, உயரம் குறைச்ச பயிர், பள்ளக்காலான பகு, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை. வெளியில் போகாதீங்க. மழை எப்படி இருக்குது, ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு, உடனே வெயிலில் போய் எப்படி இருக்குது பார்ப்போம், காற்று எப்படி இருக்குன்னு பார்ப்போம்லாம் போகாதீங்க. ஏன்னா வந்து ஏன்னா இளங்கன்று பயமறியாதுன்னு அதெல்லாம் செய்வீங்க, எனக்கு தெரியும், நானும் செஞ்சேன் நான் தான். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வீட்டிலே இருங்க. பெற்றோர்களை அவங்கள கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைங்க. ஏன்னா அதனுடைய ஆபத்தை உணராமல் அவங்க வந்து செய்வாங்க. புயலுங்கிறது வந்து அதாவது ஐம்பூதம்ங்கிறதே பெரிய விஷயம். நிலம், நீர், காற்று, ஆகாயங்கிறது வந்து அதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது. அது வந்து ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், பெரிய அட்வைஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டதுங்க. கடுமையான மழை, மிக கடுமையான மழை இது இருந்தே தீரும். நாற்பது சென்டிமீட்டர் மழை ஒரு நாள்லங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். உடனேலாம் வடியாது. சமவெளி பகுதியாக இருந்தாலும் சரி தான், நம்ம பகுதி உடனே எல்லாம் வடியாது. அந்த அம்புக்குறி ப காட்டப்பட்டிருக்கிற பகுதி நம்ம பகுதி தான், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த பகுதி தான் மிக கடுமையான மழை இருக்குது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.